வணக்கம் நண்பர்களே, உங்கள் sivam Astro Prediction. நம்ம cricket ப்ரெடிக்ஷன் கணிச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் W P L மூணு மேட்ச் கணிச்சிருக்கோம். மூணு மேட்சுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒன்பது பேர்த்துக்கு மேலே ட்ரீம் டீம் வந்துட்டாங்க. மூணு மேட்சுமே வின்னிங் ப்ரெடிக்ஷன் கரெக்டு. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நான்காவது மேட்ச்சு யார் யார் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா Delhi Capitals versus U P Warriors. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மேட்ச் நடக்குது. எங்கே நடக்குதுன்னா பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்தில் மேட்ச் நடக்குது. இது என்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரம். அதிபதி யாருன்னா சூரியன். மேட்ச் வந்து ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கன்னிலையும் செகண்ட் ஹாஃப் துலான்லையும் நடக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சூரியன் புதன் இணைவு உள்ளவங்க ஆளுமையாக உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா துலாம், சனி புதன் செவ்வாய் ஆளுமையாக உள்ளவங்க, இந்த கிரகங்கள் ஆளுமையாக உள்ளவங்க நல்லா விளையாடுவாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து இந்த மேட்ச் பார்க்குறீங்க, இந்த இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத உங்கள் பேர் ஊரோட கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஓகே, Delhi Capitals Delhi capital பொறுத்த வரைக்கும் எம் லானி கேப்டன், அவங்க தலைமையில் Shafali Verma, Alice Capsey, Jemimah Rodrigues, Marizanne Kapp, Annabel Sutherland, Arundhati Reddy, Minnu Mani, Taniya Bhatia wicket keeper, Radha Yadav, Shikha Pandey அப்படிங்கிற ஒரு பிளேயிங் லெவன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூபி வாரியர்ஸ் அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அலிசா ஹீலி கேப்டன், அவர் தான் விக்கெட் கீப்பர். அவங்க தலைமையில் Vrinda Dinesh, Tahlia McGrath, Grace Harris, Kiran Navgire, Deepti Sharma, Sophie Ecclestone, Shweta Sawant, Rajeshwari Gayakwad, Poonam Khemnar, Saima Thakur. So இவங்க வந்து பிளேயிங் லெவன் விளாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி மேட்ச் பார்க்கும்போது யார் யாருக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மேட்ச் எப்படி போகும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து மேட்ச் நிறையா அப்ஸ் அண்ட் டவுன் இருக்கும். இன்றைக்கி மேட்ச் வந்து ஒன் சைடாக போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ரெண்டு பேருமே இன்றைக்கி நல்லா விளாடுவாங்க. ஏன்னா சூரியன் ஆதிக்கம் உள்ளவங்க ரெண்டு நிறையா பேர் இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ரெண்டு பேருமே ஓரளவுக்கு ஈக்குவல் டஃப் கொடுப்பாங்க. அதாவது எப்படின்னா அடி ஒன்று ரெண்டு பேருமே வந்து பிக் ஸ்கோர் போவாங்க ரெண்டு டீமுமே, இல்லை ரெண்டு டீமுமே லோ ஸ்கோரில் வந்து நிறைய விக்கெட்ஸ் விழுந்து யாராவது ஒருத்தவங்க ஜெயிப்பாங்க. அப்படித்தான் இந்த மேட்ச் வந்து ப்ரெசன்ஸ் ஆகிருக்கு ஹாரோஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, ஸோ நம்ம மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து எப்படி விளாடணும்னா one maximum small league try பண்ணுங்கள். ஸ்மால் லீக்கில் வந்து இது வரைக்கும் வந்து எல்லாமே வின் பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா one to one, one to three, one to five வரைக்கும் மூணு நாளாக வின் வின் ஆகிட்டுருக்கு. கிராண்ட் லீக்கும் நல்ல ஒரு நம்பர் வருது. சரிங்களா? ஸோ நான் சொல்கிறது எல்லாத்தையும் ஆல்டர்னேட் பண்ணி சேஞ்ச் பண்ணி போடுங்க. சரிங்களா? வீடியோ முழுமையாக பாருங்கள். கீ பிளேயர்ஸ் வராது. நம்ம கொடுத்த பதினாலு பதினஞ்சு பிளேயர்லேருந்து பதினோரு பிளேயர் வந்துட்டாங்கன்னா கீ பிளேயர் வராது. ஸோ வீடியோவை தெளிவாக கேட்டுக்குங்க. விக்கெட் கீப்பரை பொறுத்த வரைக்கும் டி பாட்டியா. சரிங்களா? இதே வந்து இதே வந்து யூபி வாரியர்ஸ் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் ஹீலியை கூட ஏதோ ஒரு டீமில் ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? ஏதோ ஒரு டீமில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரிஸ்க்காக. பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஜெமிமா ரோட்ரிகஸ், கிரேஸ் ஹாரிஸ் ரெண்டு பேர்த்த எடுத்துக்கலாம். சஃபாலி வர்மா அல்லது எம் லானி யாரோ ஒருத்தரை நீங்கள் சூஸ் பண்ணால் போதும். சரிங்களா? நான் ரெண்டு பேர் கொடுக்குறேன்னா ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவல் ஹாரோஸ்கோப் இருக்கும் இந்த டேயில். ஸோ அதனால் நான் ரெண்டு பேர்த்தையும் கொடுத்துருக்கேன். சரியா? ஏன்னா மிஸ் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்கோசம். பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் G Harris, Jemimah Rodrigues, Shafali Verma அல்லது எம் லானி. ஆல்ரவுண்டரை பொறுத்த வரைக்கும் M Kapp, Deepti Sharma, Annabel Sutherland மூணு பேர். டி மெக்ரத் அல்லது சி அட்டப்பட்டு, இவங்க ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தர் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேர்த்தையும் சூஸ் பண்ணி ரிஸ்க்காக எடுத்துக்க வேண்டாம். ஸோ யாரோ ஒருத்தரை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அதாவது batting order wise check check பண்ணிக்கங்க. அடுத்தது எக்கில்ஸ்டோன் பவுலரை பொறுத்த வரைக்கும் A S Ecclestone, Arundhati Reddy and S Pandey, இந்த மூணு பேரும் கன்ஃபார்ம். அது இல்லாத எஸ் சர்வானி சாரி ஏ ஷர்வானி அல்லது ராஜேஸ்வரி கெய்க்வாட். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான டீம். நேற்று வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ் இஸ்மாயிலை நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் அவங்க வந்து மூணு விக்கெட் எடுத்துட்டாங்க. நல்லா நோட் பண்ணுங்கள். நேற்று நான் சொல்லும் போது நட்ச அதாவது லக்கணங்கள் அடிப்படையில் சொல்லும் போது சிம்ம லக்கணம் முதல்ல ஒரு பத்து நிமிஷம் தான் சொன்னேன். நான் ஏன் பத்து நிமிஷத்தில் வந்து அவங்கள எடுக்கலை அப்படின்னா அவங்க வந்து ஸ்பின் பவுலர். சரிங்களா? அவங்க வந்து ஸ்பின் பவுலரு. அவங்க வந்து எடுத்தோன்னா மொதல் ஓவர் போட மாட்டாங்க, ஃபஸ்ட்டு ஒரு மூணு ஓவர் போட மாட்டாங்க. மேக்ஸிமம் எல்லாமே ஸ்பின் பவுலர் நாலாவது ஓவர் அஞ்சாவது ஓவர் தான் போடுவாங்க. அந்த பவர் பிளேக்கு அப்புறம் தான் போடுவாங்க. ஸோ அதனால் அவங்கள நான் விட்டுட்டேன். ஆனால் பாருங்கள், இதே எஸ் இஸ்மாயில் அந்த பத்து நிமிஷத்தில் தான் ரெண்டு விக்கெட் விழுந்தது. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் அவங்க எடுத்தது ஒரே விக்கெட்டு தான். ரன்னும் பெருசாக இல்லை. அப்படின்னா அவங்க ட்ரீம் டீம் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ அந்த பத்து நிமிஷத்தில் வந்து ஓப்பனிங் ஓவர் போடவும் தான் இவ்வளோ இஷ்யூ வந்துச்சு. ஸோ இன்றைக்கி அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து ரெண்டே லக்கணத்தில் போகிறதுனால வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அது இல்லாத நம்மளுடைய பிளேயர் ஹாரோஸ்கோப் ஓரளவுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து எடுத்திருக்கோம், மேட்ச் ஆகி தான் எடுத்திருக்கோம். ஸோ புதுசு புதுசாக வந்து நிறைய பேர் வராங்க. அப்படி அவங்க வரும்போது வந்து அடுத்தடுத்த மேட்ச்சுக்கு, ஏன்னா ஒரு ஒரு மேட்ச் ஃபுல்லாக விளாண்டாங்கன்னா அடுத்தடுத்த மேட்ச் நம்ம அதுக்கு மாதிரி நம்ம ஹாரோஸ்கோப் வந்து எடுத்து நம்ம உங்களுக்கு சொல்லலாம். சரிங்களா? ஸோ கேப்டன் ஆப்ஷன் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜி ஹாரிஸ் ஒன்று, எம் கேப் ரெண்டு, எஸ் எக்கில்ஸ்டோன் மூணு, அருந்ததி ரெட்டி நாலு. சரிங்களா? தீப்தி சர்மா கூட ஒரு வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சேசிங்காக இருந்தால் சேசிங்காக இருந்தால் அதாவது தீப்தி சர்மாவோட டீம், அதாவது என்ன என்னென்னு கேட்டிங்கன்னா யூபி வாரியர்ஸ் சேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தீப்தி சர்மா கூட ஒரு வைஸ் கேப்டனாக கொடுத்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? மறுபடியும் கேப்டன் ஆப்ஷன் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. நம்பர் ஒன் வந்து G Harris, number two M Kapp, number three S Ecclestone, number four Arundhati Reddy. சரிங்களா? இதில் வந்து இந்த தீப்தி சர்மா வந்து யூபி வாரியர்ஸ் செகண்ட் பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட ஒரு வைஸ் கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து கூட ட்ரை பண்ணலாம். சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து ஸ்மால் லீக்கே ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் இதுபோல் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.